அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இன்று இந்த ராஜகோபுரத்தில் நாம் கிரிவலத்தை துவங்குகின்றோம். இங்கு கற்பூரம் ஏற்றிவிட்டு இறைவனை நம சிவாயா என்று சொல்லி இறைவனுக்கு என்ன வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கின்றோம், இறைவனிடம் என்ன வேண்டுகின்றோமோ அவற்றை வேண்டிவிட்டு எப்பொழுதும் நாம் கிரிவலம் செல்லும் பொழுது நாம் ஓம் நம சிவாயா என்ற அந்த நாமத்தினை சொல்லிக்கொண்டே நடக்க வேண்டும். அதோ பக்கத்திலே இந்திரலிங்கம் ஆரம்பிக்கின்றது. இந்திரலிங்கம் மூலஸ்தான திசை கிழக்கு. நிறுவியவர் தேவர்களின் தலைவன் இந்திரன். நவகிரகம் சூரியன் மற்றும் சுக்கிரன். வழிபாட்டின் பலன் நீண்ட ஆயுள் மற்றும் புகழ். இந்திரலிங்கத்தில் மக்கள் சென்று வழிபடுகிறார்கள். கூட்டமாக இருப்பதால் நாம் நேராக சென்று விடுகிறோம். இங்கு நின்று இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு இந்திரலிங்கத்திடம் வேண்டுதலை வைத்துவிட்டு நாம் நகர்கின்றோம். இந்த மலையை சுற்றி ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் இருக்கின்றன என்றாலும் அஷ்டலிங்கங்கள் எனப்படுகின்ற முக்கியமான எட்டு லிங்கங்கள் இங்கு கிரிவலப்பாதையில் உள்ளன. அவற்றையும் அவசியமாக தரிசிக்க வேண்டும். அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரும் கிரிவலப்பாதை முழுவதும் பல கோயில்கள் அமைந்திருந்தாலும் சிறப்பு வாய்ந்த இந்த அஷ்டலிங்க கோயில்களின் தரிசனம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆயுளை கூட்டும் ஆற்றல் கொண்டது திருக்கடையூர். சனி தொல்லையிலிருந்து விடுப்பது திருநள்ளாறு. நோய்களிலிருந்து நம்மை காப்பது வைத்தீஸ்வரன் கோயில். அதுபோல ஊழ்வினைகளை நீக்கக்கூடியது அண்ணாமலையார் கோயில். மலை சுற்றி வர வேண்டும் என நினைத்து ஓரடி எடுத்து வைப்பவர்களுக்கு ஒரு யாகம் செய்த பலன் கிடைக்கும். இரண்டாம் அடி எடுத்து வைப்பவர்களுக்கு ராஜ யாகம் செய்த பலன் கிடைக்கும். மூன்றடி எடுத்து வைத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். நான்காவது அடி எடுத்து வைத்தால் எல்லா யாகங்களும் பலன் கிடைக்கும். நினைப்பவர்களுக்கே இந்த பலன் என்றால் மலை சுற்றுபவர்களுக்கு கிடைக்கும் பலன் கைலாசத்திற்குள் நுழைந்து பிறப்பு இறப்பாகிய பிணி நீங்கி உயர் பதவி கிடைக்கப் பெறுவார்கள் என்பது அருணாச்சல புராணம் தெரிவிக்கிறது. முதியவர்கள், குழந்தைகள் அப்படின்னு எந்த வயதுன்னு சொல்ல முடியாது, எல்லா வயதினரும் ஆஹ் போயிட்டுருக்காங்க, நடந்து போயிட்டுருக்காங்க. செருப்புகளை அணிந்து கொண்டு நடக்கக்கூடியவர் சிலராக இருக்கிறார்கள். போகும் வழி என்னன்னு, இது ஒரு கடைத்தெரு என்பதால் அந்த இருபுறமும் கடைகள் இருக்கின்றன. ஆங்காங்கே நமக்கு குடிப்பதற்காக மோர், நீர் என்று நமக்கு தேவையானவற்றை கொடுக்கிறார்கள். சிலர் பிஸ்கட்டுகள், சிலர் உணவுகள் என சில இடங்களில் சின்ன சின்னதாக சாக்லேட் போன்றவைகளும் அனைவருக்கும் கொடுத்து கொண்டு வருகிறார்கள்.
இங்கிருந்து இடது பக்கமாக நாம் திரும்பி நடக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் அதற்கு முன்பு நாம் அங்கு திருமஞ்சன கோபுரத்தை கண்டு தரிசித்து விட்டு வந்துவிடலாம். அது திருமஞ்சன கோபுரத்திற்குள் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அப்படியே நேரடியாக நாம் கோவிலுக்குள் சென்று இறைவனை வணங்கி கொண்டு வரலாம். ஆனால் அங்கு சுற்றி விட்டு அதற்கு பின்பு இங்கு வந்து நாம் நடப்பது வந்து எல்லோருக்கும் அது சாத்தியப்படாது. அதனால் நாம் வெளியே நின்று நாம் வணங்கிவிட்டு நாம் வருகிறோம். அங்கு அந்த இடத்திலேயே அந்த வாசல்லேயே பார்த்தீர்கள் என்றால் அன்னதானம் வைத்திருக்கிறார்கள். அன்னதானம் அதனுடன் நீரும் நமக்கு தருகிறார்கள். உணவு வேண்டும் என்று இருப்பவர்கள் அந்த உணவை வாங்கி உண்கின்றார்கள். இந்த கிரிவல பாதை என்பது பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கியது. சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து கிரிவலம் வந்து வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் சித்திரகுப்தன் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுத துவங்குவதாகவும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் பலவிதமான குறிப்புகள் சொல்லப்படுகின்றன. திருவண்ணாமலையில் அமைந்திருக்கும் மலையையே சிவனாக வழிபடுவதால் இந்த மலையை பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானின் ஆளுமை முழுமையாக இருக்கும். அந்த நாளில் சந்திரனின் சக்தி அதிகரிக்கும், நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வருவதால் சந்திரனை ஆபரணமாக கொண்ட சிவபெருமானின் முழுமையான அருளையும் திருவண்ணாமலையில் மோட்சமடைந்த சித்தர்களின் அருளாசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பௌர்ணமி தினத்தன்றுதான் கிரிவலம் வர வேண்டும் என்று அவசியம் கிடையாது. திருவண்ணாமலையில் வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வலம் வரலாம். ஆனால் ஏன் சித்ரா பௌர்ணமிக்கு வர வேண்டும்? பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சிவலோக பதவியை தரும். திங்கட்கிழமை கிரிவலம் இந்திர பதவியை தரும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் கடன் மற்றும் வறுமைகளை போக்கும். புதன்கிழமை கிரிவலம் கலைகளின் தேர்ச்சியையும் முக்தியையும் தரும். வியாழக்கிழமை கிரிவலம் ஞானத்தை தரும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வைகுண்ட பதவியை தரும். சனிக்கிழமை கிரிவலம் பிறவி பிணிகளை போக்கும். அஷ்டமி தினத்தன்று கிரிவலம் வந்தால் நம்மிடம் இருக்கும் தீய வினைகள் நீங்கும் என்பது ஐதீகமாகும். சித்ரா பௌர்ணமி அன்று வந்தால் ஒரு வருடம் கிரிவலம் வந்த பலன் கிட்டும் என்பது ஐதீகம். அதனால்தான் இத்தனை கூட்டம். சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் கல்வி, வேலை, பதவி, அரசியல், ஆரோக்கியம், திருமணம், வழக்கு, குடும்ப பிரச்சனைகள் நீங்கி மேன்மை உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. மேலும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வறுமை அகலும், புண்ணியங்கள் சேரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலமாக விளங்குகிறது. இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. இப்போ நடந்து போய்கிட்டே இருக்கோம். போய்கிட்டே இருக்கும் பொழுது அதை பாருங்களேன், அதாவது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. யாரும் எந்த விதமான அந்த களைப்போ சலிப்போ இல்லாமல் சந்தோஷமா எல்லாமே நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அக்னிலிங்கம். இந்த அக்னிலிங்கம் உள்ள போய் நம்ம வணங்கணும், அந்த நேராக போகணும். அந்த கடைசியில் இருக்கு பாருங்க அக்னிலிங்கம். அதிஷ்டான திசை தென்கிழக்கு. நிறுவியவர் அக்னிதேவன். நவகிரகம் சந்திரன். வழிபாட்டின் பயன்கள் நோய் மற்றும் பயத்திலிருந்து நிவாரணம். இங்க ஒரு கற்பூரம் ஏற்றும் இடம் இருக்கு. அந்த கற்பூரம் நம்ம ஏத்திட்டு நம்ம அப்படியே நம்ம நடந்து போகலாம். இப்போ நம்ம போகிறது வந்து சேஷாத்ரி சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இங்கே உள்ளே போய் நம்ம வணங்கிட்டு வரும்போது அவங்க நீர்மோர் கொடுக்குறாங்க. அதையும் பக்தர்கள் வாங்கி கொடுத்து விட்டு செல்றாங்க. நம்ம போகிற வழியில அதிகமான ஜீவ சமாதிகள் உண்டு. இங்கே பாருங்க, இங்கே வந்து நம்ம ஸ்ரீ ரமண மகரிஷி நம்மளுடைய ஆசிரமத்துக்கு போகிறோம். கட்டாயமாக நீங்கள் போகும்போது மகரிஷியோடைய ரமண மகரிஷியோட இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்க இந்த மண்டபத்தில் நம்ம அவங்கள வணங்கிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதியான அந்த இடம் பிளேஸ் இருக்கும். அதையும் நம்ம வணங்கிட்டு நம்ம திரும்பி நம்ம வந்து நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடரலாம். இங்கே வந்து யோகி ராம் சுரத்குமார் சுவாமிகளுடைய ஆசிரமம் இருக்குது. ஆனால் அது உள்ளே இருக்கனால நான் அங்கே போகலை. அதனால நம்ம வந்து நேராக போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அந்த சூரியனுடைய கதிர்கள் அப்படியே வந்து வீசி அந்த இடமே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது கரெக்டாக அந்தி சாயிற நேரம் அப்படிங்கிறனால அந்த வெளிச்சம் பாருங்களேன், நடக்க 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 அந்த குறையிறது நீங்கள் பார்க்கும்போது அது ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்குது. அதாவது அழகாக ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து நடந்து போகலாம். நம்ம போய்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து ரெண்டு ரோடாக போகுது பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு ரோடாக போகிறதுனால ஒரு கூட்டமாக நமக்கு தெரியல, கொஞ்சம் இடம் இருக்க மாதிரி இருக்குது. அதனால நம்ம வந்து அப்படியே நடந்து போகிறோம். பட் ஆனால் இந்த ரெண்டு ரோடும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடாக மாறிடும். அங்கே போகும்பொழுது தான் நம்ம வந்து கவனமாக போகணும். ஏன் அப்படின்னா ரொம்ப நெரிசல் ஆகிடும் அங்கே. இப்போ பாருங்கள், எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக நடந்து போயிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதே மாதிரி பாருங்க, இங்கே வந்து சிம்ம தீர்த்த குளம். இந்த குளத்துக்கு வந்து நம்ம போய் அங்கே போய் வணங்கிட்டு, அந்த தீர்த்தம் இல்லை, ஆனால் நம்ம வணங்கிட்டு நம்ம கிளம்பலாம். நம்ம அப்படியே போகிறோம். மறுபடியும் நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த இடையிடையே பார்த்தீங்க அப்படின்னா பல கோயில்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அல்லது கோவில்கள் கட்டுவதற்கு அந்த மாதிரியான பணிகளுக்கு வந்து நன்கொடை கேட்டு சிலர் நிற்கிறாங்க. சைடு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள், வியாபார கடைகள் இருக்குது. நம்ம நம்ம நேராக நம்ம நடந்துட்டுருக்கோம். இந்த கோவில் பாருங்க, இந்த பராசக்தி சுவாமி கோவில், பராசக்தி ஆலயம் ஸ்ரீ பிரிங்கு பிரிங்கி மகரிஷி காட்சி தந்த இடம் அப்படின்னு போட்டிருக்கேன். அதே இடத்துல இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இருந்து வராக வராகி மூர்த்தி, வராகி அம்மனுடைய சிலையும் பிரதிஷ்டை பண்ண வணங்குறாங்க. ஸோ அதனால நம்ம அவங்களையும் ஒரு பார்த்துட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம நடந்து போகிறோம். நம்ம கிளம்புறோம். பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தையும் கிரிவலம் செய்து எவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லையா? சின்ன வயசுலேயே இறைவனுடைய அந்த அருளையும் இறைவனுடைய அந்த பக்தியையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வளர்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஞான நிலையை உருவாக்கும். இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு ரோடு இப்போ ஒரு ரோடாக ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நெரிசல் ஜாஸ்தி ஆகிடும். நம்ம அப்படியே போகிறோம். பாருங்க, நம்ம அந்த அந்த கூட்டத்தில் போகும்போது இப்போ வந்து நம்ம வந்து அடிவை அடி அடி மேலே அடி வைத்து தான் நம்ம போகணும். இங்கே வந்து ஆங்காங்கே இந்த மாதிரி ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கோம், கிரிவலத்தை வந்து சுற்றி முடிப்பதற்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே மேப் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதுக்கு மேலே நீங்கள் போகும்பொழுது ஒரு குடும்பத்தோட போகிறீங்க, ஒரு நாலஞ்சு பேரோட போகிறீங்க, இல்லை குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா தயவு செய்து நீங்கள் வந்து பத்திரமா கைப்பிடிச்சி பத்திரமா கூப்பிட்டுட்டு போங்க. நாலஞ்சு பேருனா ஒன்றா போங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ திரும்பி பார்த்துக்கிட்டு நாலு பேர் சேர்ந்து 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 போங்க. ஏன்னா இங்கே வந்து நிறைய கூட்டம் இருக்கனால இங்கே பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் எல்லாரும் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த இரு மருங்கிலும் அந்த நடைபாதைகள் இருக்குது. அந்த நடைபாதைகளையும் நம்ம நடந்து போகலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஸ்ரீ ஐஷ் ஐஸ்வரேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கோவில் அங்கே உருவாக்கியிருக்காங்க. அதுவும் நம்ம அந்த திருமலையார் அண்ணாமலையார் கோவிலுடைய கோவில் தான். அங்கே வந்து நம்ம வந்து ஒரு கயிறு கட்டிக்கிட்டோம். கயிறு கட்டிக்கிட்டு நம்ம சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயிறு கட்டுறோம். கட்டிட்டு நம்ம கிளம்புறோம்.
போயிட்டே இருக்கும்போது அதை நான் சொன்னேன் இல்லையா, இரு பக்கத்துலேயுமே நமக்கு வந்து அந்த நடைபாதை இருந்தால் கூட அந்த நடைபாதையில் நடக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அந்த கடை வாங்க கடையெல்லாம் நிறைய கடைகள் இருக்கனால அது நம்ம அங்கே நடக்க நடக்கிறது வந்து ஒரு நெருக்கடியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம திரும்பி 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 நகர்ந்து நகர்ந்து கவனமாக பார்த்து பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரோட்டில் நீங்கள் நடு ரோட்டில் நம்ம நடந்து போகும்போது அந்த பிரச்சனை இருக்காது. நம்ம பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்கலாம். பின்னாடி உள்ளவங்களும் நடந்து வந்துகிட்டே இருப்பாங்க, முன்னாடி உள்ளவங்களும் நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ எங்கேயுமே வந்து நமக்கு ஸ்ட்ரக் இல்லாமல் நம்ம நடந்து போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து துர்வாச திருக்கோயில், துர்வாச முனிவருடைய திருக்கோயில். இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விளக்குகள் கொடுத்து அகல் விளக்குகள் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதே மாதிரி தொட்டில் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம குழந்தை பேர் வேணும் அப்படின்னா தொட்டிலும், அந்த விளக்குகள் வீடு கட் வீடு வேணும், சொத்து வேணும், அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அந்த இடத்துல அந்த வேண்டுதலை வைத்து அந்த விளக்குகளை ஏற்றி வைத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம எதுனாலும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால மக்கள் அனைவருமே அதை இது பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். வந்துகிட்டே இருக்கும்போது அந்த நிலா வந்துருச்சு. சூரியன் மறைந்து நிலா வந்து க காட்சி தெரியுது. ஒரு பௌர்ணமி அப்படின்னாலே ஒரு அழகு தான். இந்த பௌர்ணமி நிலவுக்கு ஈடாக உலகத்துல எதுவுமே கிடையாது. நிலாவை பார்த்து உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதலை நீங்க வேண்டிக்கிட்டு வந்தாலே கட்டாயமா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முழு நிலவுக்கு அவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் நடைபெறும் இந்த புனிதகிரி வளையாத்திரை பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து வழக்கத்தில் உள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே இந்த ஆலயத்தின் பெருமை மனித இனத்திற்கு நன்கு தெரிந்திருக்கிறது. நிருதிலிங்கம் பக்கத்துல வந்திருக்கோம். நிருதிலிங்கம் அதிஷ்டான திசை தென்மேற்கு. நிறுவியவர் பூதங்களின் தலைவர் நிருதி. நவகிரகம் ராகு. வழிபாட்டின் பலன்கள் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் புகழ், குழந்தை பேறு. நிறைய கோவில்கள், அதாவது சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்குது. அதையும் மக் பக்தர்கள் வந்து வணங்கிட்டு தான் போகிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நவசக்தி அம்மன் கோவில் இருக்குது, நவலிங்கம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அதே மாதிரி சித்தர்கள் மடம் இருக்குது, அவங்களோட ஜீவ சமாதிகள்லாம் இருக்குது. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் நம்ம போயிட்டே இருக்கோம். இப்படி நேராக நம்ம இன்னும் நடந்து போய்கிட்டே இருக்கோம். எந்த விதமான டயர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒரு களைப்பே இல்லாமல் நம்ம வந்து அந்த இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே நமக்கு போகும்போது கால் வலி உடம்பு வலி எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நம்மளாம் நடக்கிறதே கிடையாது, இப்போதான் நடக்கிறோம். அவ்வளோ வந்து என்ன சொல்றது, அது ஒரு இறையருள் மி மிகுந்த இடம் அப்படிங்கிறத வந்து அதை நிரூபிக்கக்கூடிய இடம் தான் உண்மையாகவே. ஏன்னா கால் வலி எதுவுமே இல்லை, நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, வீர ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த வீர ஆஞ்சநேயருடைய கோவில் வந்து ரொம்ப விசேஷமானது. இங்கே வந்து எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கூட்டம் இருக்கிறனால நம்ம உள்ளே போகல, நம்ம அப்படியே நம்ம போகலாம். நம்ம தண்ணி நமக்கு வேணும்னாலும் சரி, அல்லது நம்ம கழிப்பறை ஏதாவது போகணுன்னாலும் சரி, எல்லா வசதிகளுமே செய்து கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நமக்கு போயிட்டுருக்கும் பொழுது நமக்கு வந்து ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னாலும் ஆங்காங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. நம்ம வாங்கி சாப்பிட்ணுன்னா கூட சாப்பிட்டுட்டு போகலாம். அதனால அது பிரச்சனையே இல்லை. சாப்பிட்றதுக்குங்கிறதோ இது அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு பக்கம் ஆயிடுச்சு. எல்லாரும் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். அதாவது எவ்வளோ வேகமாக போகிறவங்களும் இருக்காங்க, எவ்வளோ நார்மலாக நடக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா இடம் இல்லை, இடம் இல்லாதனால நம்ம வந்து நெருக்கமாக, ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு நாற்பது லட்சத்துக்கு மேலே வந்திருக்காங்க இங்கே. நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மகிழ்ச்சி தான் இருக்குது. ஒரு ஒரு இறைவனுடைய அந்த பக்தி உணர்வு நமக்குள்ளே வந்து அப்படியே இறங்குறதை நம்ம வந்து உணர முடியுது. கூட சித்தர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த விதமான இதுவும் இல்லை, நமக்கு கவலைகள் கூட நம்ம யோசிச்சு பார்க்கறதுக்கு முடியாது. அந்த நம்ம எப்பயுமே அந்த சிவபெருமானே நினைத்து கொண்டு நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அருமையாக எல்லாரும் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. சில சமயம் சிலர் போய் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரதும் உண்டு. இங்கே வேடியப்பன் கோயில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடிமுடி சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து சூரியலிங்கம். இந்த சூரியலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த சூரியலிங்க கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருக்குது. இது வந்து பாருங்களேன், அது ஒரு ஒரு கை ஒரு கால் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி இருக்குது. இது ஒரு அதிசய மாடாக, இறைவனுடைய மாடாக பார்க்கப்படுகிறது. நம்ம அதையும் வணங்கிட்டு அப்படியே நம்ம வந்து நேரடியாக அப்படியே போயிட்டே இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வர்ணலிங்கம். வர்ணலிங்கம் அதிஷ்டான திசை மேற்கு, நிறுவியவர் மழையின் ஆதிக்க கடவுள் வர்ணன், நவகிரகம் சனி, வழிபாட்டின் பலன்கள் நோய், குறிப்பாக நீர் சம்பந்தமான நோய்களிலிருந்து நிவாரணம். வர்ணலிங்கத்தை பார்த்துட்டு நம்ம வணங்கிட்டு அங்கேயும் வந்து அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பூரம் ஏற்றுவதற்கான இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கற்பூரத்தை வந்து ஏற்றிட்டு நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
கிரிவல பாதையில் ஒருவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் தனது கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களிலிருந்து நிவர்த்தி பெறுகிறார். கிரிவலத்தை தவறாது செய்யும் ஒருவன் நிச்சயமாக சிவபெருமானுடன் நிச்சயமாக ஒன்றாவான்.
இது வந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போல் நம்ம வெளியவே பார்த்துட்டு நம்ம நடந்துட்டுருக்கோம். அப்படியே போய்கிட்டே இருக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது இல்லைங்களா. இங்கே பார்த்திங்கன்னா வாயுலிங்கம்.
வாயுலிங்கம் அதிஷ்டான திசை வடமேற்கு, நிறுவியவர் வாயு, காற்றின் கடவுள், நவகிரகம் கேது, வழிபாட்டின் பலன்கள் நோய், குறிப்பாக இதய நோய், சுவாசம் மற்றும் வயிற்று பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம்.
இந்த வாயுலிங்கத்தையும் நம்ம கடந்து வணங்கிவிட்டு நம்ம அப்படியே செல்றோம். அதே மாதிரி மூக்கு பொடிச்சித்தருடைய அந்த ஆசிரமம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நமக்கு நார்மலாக ஒரு நாள் வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்கும் போய் உள்ளே போய் வணங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம கிரிவலத்தில் வந்து அது பாசிபிலிட்டி கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா ஒரே கூட்டமாக இருக்குது பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோஷம் போட்டுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் நெருக்கி போவாங்க. அப்போ அப்போ மற்றவங்கெல்லாம் வழி விட்டுருவாங்க, அதெல்லாம் அவங்க ஸ்பீடாக போயிடுவாங்க. அதாவது ஒரு வரைமுறை இருக்குது மக்களிடையே வந்து கிரிவலத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒருத்தர் ரெண்டு பேரெல்லாம் நாற்பது லட்சம் பக்கம் மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
கிரிவலம் சுற்றும்போது கவனமாக, மெதுவாக, சத்தமில்லாமல் நடக்க வேண்டும். குளித்து முடித்து சுத்தமான ஆடைகளை உடுத்தி புனித சாம்பலை பூசிக்கொள்ள வேண்டும். சுற்றி வரும்போது சிவனை தியானிக்க வேண்டும். இந்த முறையில் சுற்றி வரும் ஒரு பக்தருடன் ஆயிரக்கணக்கான வெல்ல முடியாத மனுக்கள், தேவர்கள், சித்த புருஷர்கள், மற்றவர்கள் உடன் வருவதாக ஐதீகம். புனித மலையை வலம் வருவதன் மூலம் தீய கர்மங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் மற்றும் ஆயிரக்கணக்கான அஸ்வமேத யாகங்கள் செய்த புண்ணியத்தை பெறலாம்.
வந்து குபேரலிங்கம் பார்க்குறோம்.
குபேரலிங்கம் மூலஸ்தான திசை வடக்கு, நிறுவியவர் செல்வத்தின் கடவுள் குபேரன். நவகிரகம் குரு, வழிபாட்டின் பலன்கள் செல்வம் மற்றும் வாழ்வில் முன்னேற்றம்.
தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்கிறோம். இது வந்து இந்த இடுக்கு பிள்ளையார்னு சொல்லுவாங்க இல்லையா, அது புகுந்து வருவாங்க இல்லையா, அங்கே வந்து கூட்டம் நிறையா இருக்குது. அங்கே சாமியை கும்பிட்றதுக்காக அங்கே பெரும் கூட்டம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் அதாவது ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு வந்து அந்த கற்பூரம் ஏற்றுவதற்கான இடம் வச்சுருப்பாங்க. அங்கே நீங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு நீங்கள் அப்படியே நடந்து வரலாம்.
சித்திரை மாதத்தில் உச்சம் பெறுபவர் சூரியன். அதேபோல் அந்த மாத பௌர்ணமி அன்று முழுமதியாக திகழ்பவர் சந்திரன். ராஜகிரகங்களான சூரியனும் சந்திரனும் முழு பலத்துடன் இருக்கும் மாதம் என்பதால் சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி சிறப்புக்குரியதாக மாறுகிறது.
அதாவது ஒரு ஃபேமிலியாக வந்திருக்காங்க, தனியாக வந்திருக்காங்க, பெண்கள் மட்டும் ஒரு கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அவங்க பார்க்கும் பொழுதே சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து ஐந்து முக லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிங்கத்துக்கு நடுவில் இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மொதல் வந்து இது ஓப்பனில் இருந்தது, இப்போ வந்து எல்லாமே கட்டிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது இயல்பாகவே அவங்க எல்லாருமே வந்து டக் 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 டக்குன்னு நகர்ந்துருவாங்க. அதான் நான் சொன்னேனே, அது ஒரு விதிமுறைங்கிறது தானாகவே வந்து அந்த கிரிவலத்தில் மட்டும் அவ்வளோ எல்லாருமே ஒரு ரூல்ஸோடு தான் இருக்காங்க. யாரும் அந்த வரம்பு மீறி இருக்கிறது இல்லை. இப்போ வந்து நம்ம முடிச்சிட்டோம். முடித்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இது இதோட நிப்பாட்டுறாங்க. ஆனால் ஆக்சுவலி இங்கே நிப்பாட்டக்கூடாது. இது வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பஸ் எல்லாம் போகுது பாருங்கள். இங்கேயே பலர் வந்து ஏறி போயிடுறாங்க. ஆனால் இது இது வந்து முழுமையான கிரிவலம் அப்படிங்கிறது நம்ம ஈசானிய லிங்கம் போகணும்.
ஈசானிய லிங்கம் அதிஷ்டான திசை வடகிழக்கு, நிறுவியவர் ஈசானியன் சிவபெருமான், நவகிரகம் புதன், வழிபாட்டின் பலன்கள் மன அமைதி.
இருந்தாலும் நம்மெல்லாம் வந்து இல்லறவாசிகள் அப்படிங்கிறனால நம்ம இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அம்மையப்பர்னு ஒரு சின்ன கோவில் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஒட்டியே கொஞ்சம் தள்ளி பத் ஒரு பத்து பத்து ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம போய் அந்த அம்மையப்பரை கடைசியாக தரிசனம் பண்ணணும். நம்ம என்னெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம சிவபெருமானிடம் பிரார்த்தனை வச்சு நம்ம நடக்க ஆரம்பிச்சோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை செய்துப்போம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி.